மாமா இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ குடுமா காஃபி. சண்டே அதுவுமா ஆஃபீஸ் போகாமல் லேட்டாக எழுந்திரிச்சு காஃபி குடிக்கிறதுல எவ்வளோ சுகம். இவ்வளோ நாளாக உங்கள் அத்தை கையால் காஃபி குடிச்சு குடிச்சு நாக்கெல்லாம் செத்து போச்சுமா.
அந்த காஃபியை மட்டும் உள்ளே இறக்கி பாரு, பாய்சன் உள்ளே இறங்குற மாதிரி ஃபீல் ஆகும். சரி சரி, ரெண்டு பேர் காமெடி பண்ணது போதும், எடுத்து குடிங்க. அத்தை இன்னைக்கு சாப்பிட என்ன பண்ணலாம்? ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா? சரிடி, தந்தூரி பண்ணிடுவோம். நீ தந்தூரி பண்ண எல்லாம் ரெடி பண்ணி வைமா, தந்துடுறோம். சரிங்க அத்தை. எங்கே போகலாமாங்க?
போலாம் சரசா.
அத்தை மாமாவும் போயிட்டாங்களாட்டிருக்கு. சரி, நம்ம தந்தூரிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைப்போம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அத்தை மாமா வர்றதுக்குள்ளே ஒரு காஃபி ஒன்று போட்டு குடிச்சிருவோம். எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்தாச்சு. சரி, ஆகிற வேலையை பார்ப்போம். என்ன அத்தை சத்தம் கேட்குது போல, அத்தை வந்துட்டாங்களாட்டிருக்கு. என்னத்த நிறையா வெயிட்டாக இருக்குது, நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க போல. ஆமாம்மா, வெங்காயம் தக்காளியெல்லாம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் சேர்த்து வாங்கிட்டோம்.
விட்டால் உங்கள் அத்தை கடையே வாங்கியிருப்பா. நான் தான் போதும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி வா வா, பேச நேரம் இல்லை, தந்தூரி செய்ய ஆரம்பிக்கலாம் வா.
ரெண்டு பேர் சேர்ந்து செய்யுங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிங்க. ஹேமா, தக்காளி வெங்காயம் சிக்கன் எல்லாம் இருக்குது. சிக்கன் ஊற போட்டு வைமா, மசாலாலாம் தடவி நம்ம தந்தூரிக்கு ரெடி பண்ணிடுவோம். ஆ சரிங்க அத்தை. தக்காளி வெங்காயம் எல்லாம் உள்ளே போட்டு வச்சிரு, சிக்கனுக்கு மசாலா தடவி வச்சிரு. இதை நல்லா தண்ணி ஊற்றி அலாசிட்டு மசாலா போட்டு நல்லா பிரட்டி வைப்போம். நல்லா கழுவியாச்சு, மசாலா போட்டு ஊற வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தில் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சீரகப்பொடி, மிளகு பொடி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிரு. ஒரு ஜாரில் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி நல்லா போட்டு அரைச்சிரு. அப்புறம் அந்த கூட புதினா கொத்தமல்லியுமே போட்டுக்கோ, நல்லா வாசனை தூக்கலாக இருக்கும். சரியா? ஆ சரிங்க அத்தை. அத்தை நீங்கள் சொன்ன மாதிரி மேரினேட் பண்ணி வச்சாச்சா அத்தை? சரி என்கிட்ட கொடு. இல்லை அத்தா, கொஞ்ச நேரம் ஊறணும்ல. ஆமாம்மா, கொஞ்ச நேரம் ஊறட்டு விடு. என்ன மினியில் இல்லையால ஊருக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல ஹேமா. ஆமாம் அத்தை, யாரையும் காணோம். என்ன தந்தூரி அடுப்பை வெளியே வச்சதுக்கு எல்லாரும் வந்திருப்பாளுங்க. அவ்வளோ பிடிக்கும் மினிக்கு தந்தூரி. ஆமாம் அத்தை, அவங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து வச்சிருவோமா? சரி சரி, செஞ்சுட்டு எடுத்து வைப்போம். சரி சரி, ஊறி இருக்கும் ஹேமா, கூட போட்டு எடுத்துருவோம். சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, மாமா எந்திரிச்சிருவாரு, உன் புருஷனும் வந்துருவான், கூட போட்டு எடுத்துருவோம். ஆ சரிங்க அத்தை. இந்தாங்க அத்தை, கொஞ்சம் அடுப்பை தள்ளி வச்சுக்கொண்டி, இடைஞ்சலாக இருக்கும்.
நல்லா ஸ்மெல்லு வருது அத்தை. ம் பொறு பொறு, கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்ருவோம் சரியா? திருப்பி போடணும்.
சரி சரி ஹேமா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வா சாப்பிட உட்காரலாம். சரிங்க அத்தை. உங்கள் மாமாவையும் கூப்பிடு. உன் புருஷன் வந்து அப்புறமா இனி கொஞ்சம் போட்டு கொடு. சரிங்க அத்தை. சரி, சாப்பிட்றதுக்கெல்லாம் ஹாலில் கொண்டு வந்து வைமா. ஆ சரிங்க அத்தை. வாங்க உட்காருங்க, சாப்பிட்லாம்.
சரிம்மா. ஆஹா, என்ன வாசம் என்ன வாசம், சூப்பரோ சூப்பர். ஆமாம்மா,
அத்தை எப்போவுமே சூப்பராக தானே மாமா செய்வாங்க. சரி சரி, மோந்து பார்த்தது போதும், எடுத்து தின்னு. என்னையும் அதுக்குள்ளே காலி பண்ணிட்டேன்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது சரசா தான்.
Thanks மாமா. சரி, நம்மளும் சாப்பிட்டு கழுவி வச்சுட்டு படுக்கலாண்டி, டைம் ஆச்சு. சரிங்க அத்தை.